கதை: வீழ்வது பிரச்சனை இல்லை. ஒரு சிறிய கிராமத்தில் 18 வயதான கிஷோர் என்பவன் இருந்தான். அவன் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற கனவு கொண்டிருந்தான். ஆனால் அவன் எவ்வளவு முயற்சி செய்தாலும் இடையில் தடுமாறி விழுந்து விடுவான். அதனால் பலரும் அவனை விமர்சிக்க அவனுக்கு மனதில் ஒரு சந்தேகம் வந்தது. நான் வெற்றி பெற முடியுமா? ஒருநாள் கிராமத்தில் ஒரு பெரிய ஓட்டப்பந்தயம் நடந்தது. கிஷோர் அதில் பங்கேற்கத் தயங்கினான். ஆனால் அவன் தந்தை சொன்னார், வீழ்வதைப் பற்றி பயப்படாதே, முயற்சி செய். பந்தயம் தொடங்கியது. அனைவரும் வேகமாக ஓடினார்கள். கிஷோர் முதல் கட்டத்தில் நன்றாக ஓடிக்கொண்டிருந்தான். ஆனால் எதிர்பாராத விதமாக அவன் கீழே விழுந்து விட்டான். கூட்டத்தில் பலரும் சிரித்தார்கள். அவன் எப்போதும் போலவே என்று ஒருவர் கூறினார். ஆனால் கிஷோர் விழுந்த இடத்திலிருந்தே எழுந்து மீண்டும் ஓடத் தொடங்கினான். நண்பர்கள், கூட்டம் எல்லோரும் அவனை பார்ப்பதை பொருட்படுத்தாமல் அவன் தன் இலக்கை நோக்கி ஓடினான். அதன் பிறகு மற்ற போட்டியாளர்களும் தடம் மாறியதால் கிஷோர் பந்தயத்தை முடிக்க வைக்கும் ஒரே வீரனாக மாறினான். அந்த தருணத்தில் அனைவரும் கைத்தட்டினர். அவன் தோற்றுவிட்டான் என்று நினைத்தோம். ஆனால் இப்போது அவனே வெற்றியாளர். அவனது தந்தை அவனை அணைத்துக் கொண்டு சொன்னார், வீழ்வது முக்கியமில்லை, மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும். முடிவு: வாழ்க்கையில் தோல்விகள் வரும். ஆனால் தோல்வியை ஏற்றுக்கொண்டு முன்னேறுபவனே உண்மையான வெற்றியாளர்.